எங்களுடைய பள்ளியின் முதல்வர் வந்து ஒரு இந்த வருஷம் தான் வந்தாங்க. கிட்டத்தட்ட நாங்கள் ஒரு அறுபது எழுபது ஸ்டாஃப் இருக்கோம். நாங்கள் எல்லா ஸ்டாஃபுக்கிட்டையுமே எல்லா ஸ்டாஃப்கிட்டையும் ரொம்ப அன்பாக இது வரைக்கும் நான் பார்த்த பிரின்ஸிபல்லையே இவங்க தான் ரொம்ப எல்லாருக்குமே ஒரு ஒரு மனசுக்கு நெருக்கமானவங்க. நான் யாரையும் இன்வைட் பண்ணதில்லை. ஸோ என்ன என்னோட கோ ஸ்டாஃபை கூடுவேன். இது வரைக்கும் எந்த பிரின்ஸிபலையும் கூப்பிட்டதில்லை. முதல் முறையாக நான் கூப்பிட்டுருக்கிறேன். மேடம் வந்து ஏதாவது பேசுறதுக்கு அழைக்கிறேன். ஏன்னா அவங்க ஏன்னா அவங்க இங்கிலீஷில் பேசுவாங்க, தமிழில் பேசுங்க பேசுகிறேன்.
தமிழ்லேயே பேசுறாரு. இங்கு கூடியிருக்கும் அனைவருக்கும் முதற்கண் என் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். சான்றோர் நிறைந்த இந்த சபையில் ரகுவை முதல் முதல் பார்க்கும் பொழுது எனக்கு மிகவும் பெருமையாக இருக்கிறது. இந்த புத்தக வெளியீட்டு விழாவுக்கு வான்னு என்னை அவர் அழைத்த போது ஏதோ ஒரு பெரிய கதையா இருக்கும், சிறுகதைகளா இருக்காதுன்னு நினைச்சுதான் வந்தேன். ஆனால் இந்த இந்த புத்தகத்தோட சாராம்சம் மொத்தத்தையும் அவர் சொல்லிட்டார் எனக்கு முன்னாடி பேசினவர். அவர் சொல்ல சொல்ல நான் அந்த புக்கை வாசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ ரகுக்குள்ள இவ்வளோ பெரிய ஒரு திறமை இருக்குன்றது எனக்கு முதல்ல ஆச்சரியமா இருக்கு. ஏன்னா எனக்கு ரகுவை நான் வேற வேறையா தான் பார்த்துருக்கேன். அந்த அந்த விதத்துல பார்க்கும்பொழுது இவர் கடைசியா ஒரு மீன் ஒன்று சொன்னாரு. அது பாதி படிச்ச உடனே மீதி புரிஞ்சிருச்சு எனக்கு. அடுத்தது இன்னொன்று வந்து இந்த கருவுற்று இருக்கிறத பத்தி எழுதியிருந்தது வந்து ஒரு ஒரு பேராகிராஃப் தான் படிச்சிருப்பேன், கண்ணு கலங்கிச்சு. ஸோ என்ன சொல்றதுன்னா, எல்லாரும் எழுதிட முடியும், ஆனா நம்ம உள் மனசை ஆழ் மனசை போய் தொடக்கூடிய அளவுக்கு எழுதுறதுன்றது வந்து அவங்க தான் எழுத்தாளர். ஸோ அந்த விதத்துல ரகு வந்து இன்னும் மென்மேலும் நிறைய புத்தகங்களை வெளியிட்டு ரொம்ப சிறப்பா வந்து இப்ப இருக்க காலகட்டத்துல ஏதாவது சிபாரிசு இருந்தா, மன்னிக்கவும் இதை சொல்றதுக்கு, சிபாரிசு இருந்தா புத்தக வெளியீடு ரொம்ப ஈஸி. பெரிய பெரிய ரொம்ப பெரிய மனிதர்கள் வருவாங்க, பொன்னாடை போட்டுருவாங்க, இதெல்லாம் இருக்கும். ஆனா இன்னைக்கு நான் என்னோட அனுபவத்துல ஒரு வேற்று மத பள்ளிக்கூடத்துல தான் நான் படிச்சேன். அப்போ என்னோட தந்தை என்ன சொன்னார்னா, பொட்டு, வளையல், பூ இதெல்லாம் எப்படி வைக்கணும்னு சொல்லி கொடுத்தாரு என் தகப்பனார். இப்ப இருக்க தகப்பனார்கள் அதை செய்யக்கூட முடியுமான்னு தெரியாது. அப்ப என்ன பண்ணாரு, தமிழ் வராதுன்னு சொல்லி கவிஞர் கண்ணதாசன், பாரதிதாசன், பாரதியார் இந்த புத்தகங்களை வாங்கி கொடுத்து பத்தாம் வகுப்பு லீவ்ல நம்மளாம் டைப்பிங் போயிருப்போம் எங்க ஜென்ரேஷன், அப்ப படிக்க வச்சாரு. நாளடைவுல நாளடைவில் என்ன ஆச்சு அப்படின்னா, நாங்கள் வந்து இப்போ இருக்கிற புதுமை பெண்கள்னு சொல்லிக்கலாம் பெருமையாக, வேலைக்கும் போகணும், வீட்டையும் பார்க்கணும். எங்களுக்கு அது அடுத்து வர்ற தலைமுறை அப்படி இருக்க போகிறதில்ல, வேலைக்கு மாத்திரம் போவாங்க, மற்றவங்க வீட்டு வேலை பார்க்கலாம். அந்த மாதிரி இருந்த சூழ்நிலையினால நான் இந்த மாதிரி தமிழ் புத்தகங்களை படிக்கவில்லை. ஆனால் இப்போ நான் யோசிக்கிறேன், ரகு எத்தனை வெளியிட்டாருன்னு தெரியல. கொஞ்சம் இதில் படிச்ச உடனே ஒரு ஆர்வம் வந்துருச்சு, எல்லா புக்கையும் வாங்கி படிச்சிருவேன்னு நினைக்கிறேன். நிறைய பேச முடியலனாலும் அவரை நல்லா வாழ்த்தணும், நல்லா மென்மேலும் வளரணும்னு வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.